ஏய் நில்லுடி.
ஆ, நான் தரமாட்டேன், நான் தரமாட்டேன்.
ஏய் போன குடுறி, எங்க ஓடுற? நில்லுன்னு சொல்றேன்ல.
ஆஹா, நான் தரமாட்டேன், எனக்கு வேணும், நான் தரமாட்டேன்.
ஏய் நில்லுடி, நில்லுங்கிறல்ல. இப்ப நீ அடி வாங்க போற. ஏய் குடு.
ஆ, அம்மா என்ன விடுமா, எனக்கு வேணுமா, என்ன விடுமா.
இந்த வயசுலயே உனக்கு போனா போன கொடு, குடு, போன கொடு, குடு.
அம்மா செல்ல குடுமா, நான் கேம் ஆடணுமா.
அடிச்சேன குடு, குடுன்னு சொல்றேன்ல.
கதவு தரங்க,
அம்மா செல்ல குடுமா.
கதவு தரங்கள, தயவு செஞ்சு கதவு தரங்க. என்னை யாரும் இங்க அடைச்சு வச்சிருக்காங்க. ப்ளீஸ் கதவு தரங்க ப்ளீஸ்.
ஆமா அடைச்சுதான் வச்சிருக்கோம். இப்ப என்ன? இப்ப
இங்க பாருங்க, நீங்களும் என்ன மாதிரி ஒரு பொண்ணு தானே, கதவு தரங்க.
நீ என்ன கத்துனாலும் கதவெல்லாம் திறக்க மாட்டேன்.
ஏங்க ஏன் இப்படி இறக்கம் இல்லாம பேசுறீங்க? கதவு தரங்க.
உன்னை இட்டாந்தவங்க திருப்பி வந்து கூட்டிட்டு போற வரைக்கும் நீ உள்ளதான் இருக்கணும். சாவி அவங்க கிட்டதான் இருக்குது. அதனால கத்தி கூச்சல் போட்டு உன் உயிரை போக்கிக்காத.
சரி, என்னை ஏன் அடைச்சு வச்சிருக்கீங்க? நீங்களா யாரு சொல்லுங்க.
எந்த கேள்விக்கும் பதில் சொல்ல முடியாது. வேளா வேலைக்கு உனக்கு சாப்பாடு கொடுக்கறது தான் என் வேலை. இப்போ உள்ள ரொட்டி வச்சிருக்கேன், சாப்பிட்டியா இல்லையா? இப்ப வாய் திறந்து பேச.
நான் இங்க இருந்து வெளியே போகணும், ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்களேன் ப்ளீஸ்.
ஐயா சும்மா சொன்னதையே சொல்லிக்கிட்டே இருக்க. உனக்கு மத்தியான சாப்பாடு கொண்டு வரணும், ரெண்டு மணி நேரம் கழிச்சு தான் வருவேன்.
ஒரே ஒரு நிமிஷம் கதவு திறங்களேன். உங்களுக்கு இறக்கமே இல்லையா?
உன் மேல இறக்கம் காட்டினா நான் நடுத்தெருல தான் நிக்கணும்.
உங்களுக்கு என்னதான் வேணும் அதையாவது சொல்லி தொலைங்களேன்.
அத பத்தியெல்லாம் என்கிட்ட கேட்காத, கத்துறத நிறுத்து.
ஒரு பொம்பளை அடைச்சு போட்டு கொடுமை பண்றீங்களே, உங்களுக்கு எல்லாம் ஈவு இறக்கமே இல்லையா?
ஈவு இறக்கத்தெல்லாம் இந்த காலத்துல யாரு பாக்குறா?
உங்களுக்கு பணம் ஏதாவது வேணும்னா நான் தரேன், கதவை மட்டும் தரங்களேன்.
பணம் எல்லாம் எனக்கு வேணாம், நீ கத்தாம இரு, அது போதும்.
தரங்க ப்ளீஸ், நான் சொல்றத கேளுங்க.
அனாவசியமா நீ சத்தம் போட்டுக்கிட்டு இருந்த நீ இங்கேருந்து பொணமாதான் போவ.
நீ கொலை செஞ்சது உண்மைதானே? அப்போ போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் சரண்டர் ஆயிடு. கொலைகாரனை காப்பாத்துறதுக்காக சட்டம் உருவாக்கி வச்சிருக்காங்க. சரி, முதல்ல கொலை செஞ்சதை ஒத்துக்கிட்டு சரண்டர் ஆயிடு, அப்புறமா பெயிலுக்கு மூவ் பண்ணலாம். என்ன என்கிட்ட முன்ஜாமிங்கிற பேச்சே பேசக்கூடாது. போனை வை முதல்ல. வாங்க அறிவு.
ஆ,
சாரி, ஒரு முக்கியமான கால், அதான்.
It's okay sir. தொழில் ரீதியாக தானே பேசிகிட்டு இருக்கீங்க.
கொலை பண்ணிட்டு தலைமறைவா இருக்கானா, அவனுக்கு முன்ஜாமீன் வாங்கணுமா? பணத்திமிரு.
சட்டத்தில் முன்ஜாமீன் ஒன்று இருக்கிறதுனால தானே அப்படி சொல்கிறாங்க.
அதுவும் கரெக்டு தான் அறிவு. ஆமா, போன்ல எதுவோ அர்ஜென்ட் மேட்டர்னு சொன்னீங்க.
ஆமாம் சார், என் சிஸ்டரோட ஹஸ்பண்ட் மகாதேவனை ஒரு சூசைட் கேஸ் சம்மந்தமாக அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
என்ன சொல்றீங்க? மகாதேவன் உயிரோட இருக்காரா? அவர் இறந்துட்டதா பேப்பர்ல கண்ணீர் அஞ்சலியை பார்த்துட்டு நான் கூட மாலை போட்டுட்டு வந்தேனே அறிவு.
நீங்கள் சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான். அதை பற்றி நான் அப்புறம் சொல்கிறேன். இப்போ மகாதேவன் ஜெயிலில் இருக்கார்.
எஃப்ஐஆர் போட்டுட்டாங்களா?
போட்டிருப்பாங்க.
சரி, நான் போலீஸ் ஸ்டேஷன் போய் விசாரிச்சுக்கிறேன். யார் சூசைட் பண்ணது?
மகாதேவன் மெமரி லாஸ் பிரச்சனையில் கொஞ்ச நாள் அவதிப்பட்டிருந்தாரு. தன்னை யாருன்னு உணர முடியாத மகாதேவனை ட்ரீட்மெண்ட் கொடுத்த ஒரு லேடி டாக்டரு அவங்க புருஷன் சொல்லி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் அடைச்சி வச்சுட்டாங்க.
அது எப்படி முடியும் சார்?
உருவ ஒற்றுமையில மகாதேவனும் அந்த டாக்டரோட புருஷனும் ஒரே மாதிரி இருந்திருக்காங்க.
நீங்க சொல்றது பெரிய குழப்பமா இருக்கே.
மகாதேவன் அவர் வீட்டுக்கு திரும்பி வந்த அப்புறம் அந்த டாக்டரோட தங்கச்சி சூசைட் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கு மகாதேவனும் ஒரு காரணம்னு சொல்லி அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
ஓஹோ,
செத்து போனவ எழுதின லெட்டரில் மாமாவை நம்பி மோசம் போயிட்டேன்னு மென்ஷன் பண்ணதுனால மகாதேவனை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
இந்த மாதிரி லெட்டர்லாம் கோர்ட் பெரிய எவிடன்ஸா எடுத்துக்காது. லெட்டர்ல மகாதேவனோட பேர் குறிப்பிட்டு எழுதியிருக்கா?
இல்லைன்னு நினைக்கிறேன். மகாதேவனை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு ஹை லெவலில் இன்ஃப்ளூயன்ஸ் யூஸ் பண்ண மாதிரி தெரியுது சார்.
ஆனா சட்டத்தையும் தீர்ப்பு சொல்ற ஜட்ஜையும் விலைக்கு வாங்க முடியாது அறிவு.
போலீஸ்காரங்க இந்த மாதிரி அவசரப்பட்டு செஞ்சு அப்புறமா கோர்ட்ல செமத்தியா வாங்கி கட்டிக்குவாங்க.
சார், ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த லேடி டாக்டர்கிட்டேருந்து மீட்டு கொண்டு வந்தோம். அடுத்த ரெண்டு நாள்லயே மகாதேவனை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. வீடே துக்க வீடு மாதிரி இருக்கு சார்.
Don't worry Arivu, bail move பண்ணுவோம். கிரிமினல் கேஸ்ல ஃபர்ஸ்ட் பெயில் பெட்டிஷனை ஜட்ஜு தள்ளுபடி பண்ணிடுவாரு. அதுக்கப்புறம் பெயில் கிடைச்சிடும். கொஞ்சம் பொறுமையா இருங்க.
என்கொயரின்னு கூட்டிட்டு போய் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க சார். கூடவே மாதவி வந்து போலீஸ்க்கு ஆர்டர் போடுறா சார்.
ஓஹோ, மாதவியும் சீன்ல இருக்காங்களா?
அவளோட சூழ்ச்சியில தான் மகாதேவனே உள்ள போனார் சார்.
அப்போ மகாதேவனுக்கு எதிரா அரசு வக்கீல் வாதாட போறாரா, மாதவியோட வக்கீல் வாதாட போறாரான்னு தெரியலையே.
எந்த வக்கீல் வாதாடினா என்ன சார், நியாயம் நம்ம பக்கம் தானே இருக்கு.
சூசைட் கேஸை பொறுத்த வரைக்கும் போலீஸ் சைட்ல கவர்மெண்ட் வக்கீல் தான் ஆஜராவாங்க. அவருக்கு மாதவியோட வக்கீல் உதவி பண்ணாம இருக்கணும்.
மாதவியோட வக்கீல் அவ்வளோ மோசமானவங்களா?
யாமாகாதக அறிவு, அவரை கோர்ட்ல ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
உங்க மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு சார்.
பெயில் வாங்கிடலாம், ஆனா அது ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட் கிடையாது.
எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ.
டெஃபினெட்லி உங்களுக்கு செய்யாம நான் வேற யாருக்கு செய்ய போறேன்? ஆமா, உங்க சிஸ்டர் வரலையா?
ஆ, அது வந்து அவங்க கர்ப்பமா இருக்காங்க. அங்க இங்கன்னு அலையக்கூடாதுன்னு டாக்டர் சொன்னதுனால.
நோ ப்ராப்ளம், அவசியம் இருந்தா நானே நேர்ல வந்து வீட்டில் பார்க்குறேன்.
இல்லை இல்லை, எதுவாக இருந்தாலும் என்னையே கூப்பிடுங்க.
ம் ஓகே அறிவு, போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரைக்கும் போயிட்டு எஃப்ஐஆர் டீட்டெயில்ஸை கலெக்ட் பண்ணிக்கிட்டு நாம ரெண்டு பேரும் மகாதேவன் சாரை மீட் பண்ணிட்டு வந்துருவோம்.
ஓகே சார். மகாதேவனை பெரிய சூழ்ச்சியிலேருந்து காப்பாற்றியே ஆகணும் சார்.
ம்
அதுக்கப்புறம் இருக்கு அந்த மாதவிக்கு.
ஓகே அறிவு, நம்ம கிளம்பலாமா?
Okay sir.
பாகிஸ்தானுக்கு இந்தியா பதிலடி. பாகிஸ்தான் பதுக்குழிக்கள் அழிப்பு. நம்ம நாட்டுக்கு தொல்லையா இருக்கிறதே பாகிஸ்தான் தான். நம்ம வீட்டுக்கு தொல்லையா இருக்கிறது இந்த மாரியம்மா. பெரிய தலைவலியா இருக்கு.
ம், அது சரி. என்னடா இது, பேப்பர் படிக்கும் போது கண்ணாடிய போடல, என்ன பார்த்த உடனே கண்ணாடிய போடுது பாரு.
டாக்டரு தலைவலி எப்பெல்லாம் வருதோ அப்பெல்லாம் தான் கண்ணாடி போட சொல்லிருக்காரு.
ஆ, அப்படியா?
ம்,
சரி, நீ எந்திரிச்சு போய் அப்படி உட்காரு.
ஏன் நீ அங்க உட்கார்ந்தா சோஃபா வேணான்னு சொல்லிடுமா?
நீ போய் உட்காருன்றேன்.
அதுதான் ஏன்னு கேக்குறேன்.
கொஞ்சம் காத்து வரும், அதுதான் சொல்றேன்.
நாங்களும் அதுக்கு தான் உட்கார்ந்துருக்கோம்.
ஐய, நான் சும்மா இருந்தாலும் இந்த வீட்ல இருக்கவங்களா சும்மா இருக்க விட மாட்டாளுங்க போல இருக்கே.
இத பாரு, அவ இவன்லாம் பேசுற வேலை வச்சுக்காத.
உனக்கு மரியாதை கொடுத்து அங்க போய் உட்கார சொன்னல முதல்ல.
நீ சொன்னா நான் போய் அங்க உட்காந்துக்கணுமா?
பின்ன யார் சொல்லணும்? கவர்னரும் சிஎம்மும் வந்து சொன்னதா போய் உட்காருவியோ?
இத பாரு, இந்த வீட்டுக்கு நீ அழியா விருந்தாளி. அகதி மாதிரி ராவோட ராவா இந்த வீட்டுக்கு வந்தவ நீ.
அகதி மாதிரி வந்தனா? இது என்ன அகதி முகாமா?
இது என் மாமனாரோட தங்கச்சி வீடு.
நீங்கெல்லாம் இங்க வந்த பிறகு இந்த வீடு அகதி முகாம் மாதிரி தான் இருக்கு.
நாங்க கொஞ்சம் லேட்டா வந்து அகதிங்க, நீங்க எங்களுக்கு முன்னாடி வந்து அகதிங்க, அவ்வளவுதான் வித்தியாசம்.
இது பாருமா, நாங்களா ஓடி வந்து உதவி செய்யுங்கன்னு கெஞ்சல. அப்புறம் இங்க வேலை செய்யற அமாவாசைய தள்ளி விட்டுட்டு நாங்க ஒண்ணும் வீட்டுக்குள்ள வரல.
ஓ, அமாவாசை எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டானா?
என்கிட்ட சொல்லாம வேற யார்கிட்ட சொல்லுவான்? இந்த வீட்டு பெரியம்மா எங்களை வாங்க வாங்கன்னு கெஞ்சினதுனால தான் நாங்க வந்தோம்.
ம் ஆமா ஆமா, பெரிய ராஜ பரம்பரை.
நீ சொன்னாலும் சொல்லலனாலும் நாங்க ராஜ பரம்பரை தான்.
ம், உன் முகத்தை பார்த்தாலே தெரியுதே ராஜாக்களை தாண்டவம் ஆடுதுன்னு.
பின்ன உனக்கு இருக்கிற பிச்சைக்கார கலையா எனக்கு தாண்டவம் மாடும்?
இங்க பார், தள்ளி போய் உட்காருன்னு சொன்னதுக்கு அனாவசியமா பேசிட்டு இருக்காத.
நீ யார் என்ன அங்க உட்காரு இங்க உட்காருன்னு சொல்றதுக்கே?
ஆ, இந்த வீட்டு பாலாமணி அம்மாவோட உரிமையான ரத்த சொந்தம் நானு.
ஆ, நான் இந்த வீட்டு மருமகளோட அண்ணன் மாமியாரு.
ம், அப்ப நீ நாலாவது சொந்தம். ஆனா நான் அப்படி இல்ல. இந்த வீட்ல என் மாமனாருக்கு உரிமை இருக்கு.
பாலாமணி அம்மா கிட்ட இந்த மாதிரி சொல்லிப்பாரு, தொடப்பத்தாலியே அர்ச்சனை பண்ணுவாங்க.
ஆ,
அம்மா, எதுக்குமா தேவையில்லாம பேசிட்டு இருக்க?
ஏய், ஒண்ட வந்தவ இங்க உறவாட வந்தவள தப்பா பேசினா நான் விட்டுருவனா?
இந்த பாரு, அவ இவன்னு சொன்ன வாயை கிழிச்சிருவேன்.
இந்த பார், நீ கிழிக்கிறதுக்கு என்ன இது பழைய பேப்பரா? எங்க கிழி பாப்போம்.
அம்மா அம்மா, கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டு இருக்க மாட்டியா?
ஏய், முதல்ல இவள பேசாம இருக்க சொல்லுடி, அப்புறம் நான் பேசாம இருக்கேன்.
நீ பேசாம இருந்தா நான் ஏன் பேச போறேன்? என்ன வம்பு கிழக்கிறதே உனக்கு வேலையா போச்சு.
அம்மா, நீ முதல்ல மேல போ.
என்ன ஏண்டி துரத்துறதுல இருக்கீங்க?
உன்னதானே சொல்ல முடியும்.
உன்னை பத்தி எங்களுக்கு தான் தெரியும்.
பெத்த பிள்ளைங்களுக்கே உன் புத்தி நல்லா தெரியுது.
என் புத்தி நல்ல புத்தி தான், நீ தான் ஓவரா ஆடுற.
என்னம்மா, என்ன பிரச்சனை?
இந்த வீட்டுக்கு நாங்கெல்லாம் அகதிகளா வந்திருக்கோமா, எங்களுக்கு இங்க சோஃபால உட்கார கூட உரிமை இல்லைன்னு சொல்றாங்க இவங்க.
இந்த பாருங்க, நான் பாட்டுக்கு சிவனேன்னு பேப்பர் படிச்சிட்டு இருந்தேன். அங்க போய் உட்காருன்னு சொன்னா நான் சும்மா இருப்பேனா?
மாரியம்மா, என்ன சின்ன பிள்ளைங்க மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு?
ரெண்டு பேருமே இந்த வீட்டுக்கு பொழப்பு தேடி வந்தவங்க தானம்மா?
இல்ல, நான் ஒண்ணும் உங்கள மாதிரி நடுராத்திரில ஓடி வரல.
அம்மா, இப்ப உனக்கு என்ன பிரச்சனை? அவங்க சூழ்நிலைக்கு அவங்க நடுராத்திரில வந்தாங்க, அது எதுக்கு நீ தப்பா பேசிட்டு இருக்க?
நடுவுல வந்துட்டு சும்மா நியாயம் பேசாத என்ன?
எப்ப வந்தாலும் உன் பக்கம் நியாயம் இருக்காதுன்னு எனக்கு தெரியும். இல்லக்கா, எங்க அம்மா மேலதான் கண்டிப்பா தப்பு இருக்கும்.
பிள்ளைங்க எவ்வளவு பெருந்தன்மையா நடந்துக்கிறாங்க, நீங்க இப்படி அடிச்சிட்டு இருந்தா இந்த வீடு நரகமா தான் இருக்கும்.
ஏமா, இந்த வீட்டுல மகாதேவனுக்காக ஒரு பக்கம் போராடிட்டு இருக்கோம், இன்னொரு பக்கம் பவித்ராவை காணமேன்னு தேடிக்கிட்டு இருக்கோம். நீங்களும் ஏமா இப்படி போட்டு கஷ்டப்படுத்துறீங்க?
ஏமா, உங்க அம்மாவை நீங்க சமாதானப்படுத்தலாம்ல?
ரொம்ப பேசினா உடனே நாலு தெருவுக்கு கேக்குற மாதிரி கத்துவாங்க.
ஏண்டி நாலு தெரு கேக்குற மாதிரி கத்துறதுக்கு நான் என்ன ஸ்பின்னிங் மில் சங்கா?
உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், நீங்களும் இந்த குடும்பத்துல ஒருத்தங்க, எல்லாரும் ஒத்துமையா இருங்க.
அம்மா நீங்க வாங்க.
நான் ஒத்துமையா இருக்கணும்னு தான் நினைக்கிறேன். ஆனா
அம்மா வாய மூடுறியா இல்லையா? போ, ஒரு ரூமுக்கு போ. போறியா இல்லையா? போ. சாரிம்மா, அம்மா ஏதாவது தப்பா பேசியிருந்தா மன்னிச்சிருங்க.
அவசரப்பட்டு மன்னிப்பு கேட்காதம்மா, எங்க அம்மா மேலயும் தப்பு இருக்கும். நீங்க போங்க.
நீ எல்லாம் எனக்கு மகளா? எதிரி கூட சேர்ந்துகிட்டு பேசிட்டு இருக்க?
அவங்க எதிரியா? நம்மள மாதிரி அவங்களும் இந்த வீட்டுக்கு வந்து விருந்தாளிதான்.
நான் ஒத்துக்க மாட்டேன். இதுங்க இந்த வீட்டுக்கு வந்திருக்கிற கொலகார கும்பல். இவங்கள துரத்தாம நான் ஓயவே மாட்டேன்.
போச்சு போச்சு, எல்லாமே போச்சு.
ம், போகத்தான் செய்யும். போகாம என்ன பண்ண நீ பண்ற காரியத்துக்கு?
கொஞ்சம் புலம்பாம இருக்கியா?
ஏய், புலம்பாம என்னடி பண்றது? கடத்திட்டு வந்து அடைச்சு வைக்கிற மாதிரி இப்படி என்ன உள்ளேயே பூட்டி வச்சா என்ன அர்த்தம்?
நீ ஒரு பைத்தியக்காரின்னு அர்த்தம். உன்னை வெளியே விட்டா நீ ஏதாவது பைத்தியக்காரத்தனம் பண்ணி அந்த பாண்டியன் கண்ணில் பட்டு தேவையா?
அப்போ இன்னும் எத்தனை நாளைக்கு நான் இந்த ஜெயிலே இருக்கணும்?
உன் தலையில இருக்கிற காயம் ஆறுற வரைக்கும்.
ஹேய் மாதவி, இது சின்ன காயம் தாண்டி, ரெண்டு நாள்ல ஆறிடும்.
அப்ப ரெண்டு நாளைக்கு பேசாம இங்கே கடை.
ஆமா, நீ தான் யாருக்குமே பயப்பட மாட்டியே, இப்ப யாருக்காக இப்படி பயப்படுற?
நீதான் நீதான் காரணம். நீ பண்ற முட்டாள்தனத்தினால அந்த மகாதேவனையும் பவித்ராவையும் ஜெயிலுக்கு அனுப்ப முடியாம போயிடும் போல இருக்க.
ஏய், அந்த வேலையை என்கிட்ட விடுறீ, நான் பாத்துக்கிறேன். ம், அவங்கள ஈஸியா ஒழிச்சு கட்டிடுறேன்.
நீதானே அவங்கள ஒழிச்சு கட்டுறியோ இல்லையோ, என்ன ஒழிச்சு கட்டுறது உறுதி.
ம், ஏய், என்னடி மாதவி இப்படி எல்லாம் பேசுற? நான் உனக்காக எவ்வளவு தியாகம்லாம் செஞ்சிருக்கேன், அதை மறந்துட்டு நீ இப்படி பேசலாமா?
நீ செஞ்சது தியாகம் இல்ல, கடமை. உன் மூத்த மகளோட சாவுக்கு நியாயம் கேட்கறதுக்காக நீ பண்ணின கடமை எப்படி தியாகமாகும்?
ஏய், நீ சொல்றபடியெல்லாம் தானடி நான் நடந்துக்கிறேன். இந்த தலையில இருக்கிற காயம் கூட
பேசாத. இந்த காயம் என்னால உண்டாகல, உன்னுடைய முட்டாள்தனத்தினால உண்டாச்சு.
அப்படியே கொன்னுடுறி, கொன்னுடு, ஒரேடியா போய் சேர்ந்துடுறேன்.
அவ்வளவு சீக்கிரம் உன்னால போக முடியாது. பாண்டியன் சௌமியா கேஸ தோண்ட ஆரம்பிச்சிட்டான்.
ஆமா, செந்தில்குமார் இன்ஸ்பெக்டர் தானே அந்த கேஸ டீல் பண்ணிட்டு இருக்காரு.
நமக்கே தெரியாம போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல என்னென்னமோ நடக்குது.
ஏய் மாதவி, இன்னொரு தடவை உன்னை ஜெயிலுக்கு அமிச்சிட்டு என்னாலலாம் தனியா இங்க வெளியே இருக்க முடியாதுடி.
இந்த தடவை நீ பைத்தியக்காரத்தனமா பண்ணா நம்ம ரெண்டு பேரும் தான் ஜெயிலுக்கு போவோம்னு நினைக்கிறேன்.
ஐயோ, என்னடி இது? ஏய், சௌமியா கேஸ்ல இருந்து எப்படியாவது நீ வெளியே வந்துருடி.
இந்த பாண்டியன் நம்மள உள்ள வைக்காம ஓய மாட்டான். அப்புறம் எப்படி நம்ம வெளியில வர்றது?
அப்ப இந்த போலீஸ் ஆபீசருக்கெல்லாம் அள்ளி அள்ளி குடுக்கறியே, அது எல்லாமே தண்டம் தானா?
மா, அந்த பாண்டியன் என்ன பண்றான்னு பார்த்துட்டு தான் எந்த மூமெண்டா இருந்தாலும் பண்ணணும். அது வரைக்கும் நானும் தலைமறைவா இருக்கிறது தான் பெட்டர்னு தோணுது.
ஏய், நீ வெளியில இல்லனா அந்த பவித்ராக்கும் மகாதேவுக்கும் ரொம்ப கொண்டாட்டம் ஆயிடும்டி.
மகாதேவனை ஜெயில வச்சாச்சு. பவித்ராவும் எங்கேயோ காணாம போயிட்டா.
பவித்ரா காணாம போயிட்டாளா? அப்ப அவளை தேடி பிடிச்சு போட்டு தள்ளிடு.
என் டார்கெட் அவ இல்லம்மா,
வேற?
மகாதேவன் தான்.
ஏய், முட்டாள் மாதிரி பேசாதடி. என் பெரிய பொண்ணு வர வேண்டிய இடத்துக்கு அந்த பவித்ரா வந்துட்டாள்ல, அதுக்காக அவளை சும்மா விடக்கூடாது. அவளை பழி வாங்கியே தீரணும்.
வேணும்னா அது உன்னுடைய டார்கெட்டா வச்சுக்க. ஆனா என்னுடைய டார்கெட் மகாதேவன் தான். அவன் இத்தனை நாளா உயிரோடு இருக்கிறதே எனக்கு பெரிய அவமானமா இருக்கு.
ஏய், அந்த மகாதேவன் தான் ஜெயிலுக்குள்ள போயிட்டான்ல, அங்கேயே அவனை போட்டு தள்ளிடு.
இப்போ என்னோட சிந்தனை எல்லாம் சௌமியாவோட கேஸ பாண்டியன் விசாரிக்கவே கூடாது.
ஏய், அவன் விசாரிச்சாலும் அவன் மேலதிகாரிக்கு சொல்றபடி தானடி இவன் கேட்டாகணும்.
அதுதான் பிரச்சனையே. இவன் நேர்மையா இருக்கிறதுனால பாண்டியன் யார் பேச்சையுமே கேட்க மாட்டேங்கிறான்.
பாண்டியன் என்ன அந்த மேலதிகாரிகளை விட பெரிய இவனா?
மேல அதிகாரிங்க கையை நீட்டி காசு வாங்கினா கீழே இருக்கிறவங்க இன்ஸ்பெக்டரா இருந்தாலும் நேர்மையா இருக்கிறவங்க கிட்ட பயப்படதான் செய்வாங்க. மனசாட்சி உறுத்தும்ல.
கை நீட்டி பிச்சை வாங்குறவங்களுக்கு மனசாட்சி மண்ணாங்கட்டி என்ன வேண்டி கிடக்கு.
நான் சொல்றபடி கேட்டா கொஞ்சம் புத்திசாலித்தனமா தப்பிக்கலாம். இல்லனா உன்னால நான் கெட்ட, என்னால நீ கெட்டேன்னு ஜெயில போய் உட்கார வேண்டியதுதான்.
சரி சரிடி, சும்மா புலம்பாத. இனிமே உன்னோட பெர்மிஷன் இல்லாம நான் எங்கேயும் வெளியே போக மாட்டேன், போதுமா?
ம் அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த பாண்டியன் கண்ணுல நீ தலையில காயத்தோட தென்பட்ட உன்னை ஏதாவது ஒரு கேஸ்ல சிக்க வச்சிருவான். ஜாக்கிரதை.
மாதவி, அப்படி நான் மட்டும் ஜெயிலுக்கு போறதா இருந்தா அதுக்கு முன்னாடி அந்த பவித்ராவையும் நம்மளுக்கு இடைஞ்சா இருக்கிற அந்த பாண்டியனையும் போட்டு தள்ளிட்டு தாண்டி போவேன்.
மாதவி, அப்படி நான் மட்டும் ஜெயிலுக்கு போறதா இருந்தா அதுக்கு முன்னாடி அந்த பவித்ராவையும் நம்மளுக்கு இடைஞ்சா இருக்கிற அந்த பாண்டியனையும் போட்டு தள்ளிட்டு தாண்டி போவேன்.
ம், இது பேசுறதுக்கு வேணா நல்லா இருக்கும்.
இந்த பாருடி, ஒரு கொலை பண்ணாலும் எத்தனை கொலை பண்ணாலும் ஒரே தடவை தானே தூக்கு தண்டனை. இனிமே நான் வாழ்ந்து என்னத்தை சாதிக்க போறேன்?
அம்மா, நீ அமைதியா வீட்ல இருந்தாலே போதும், மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
சரி சரி, நீ சொல்றதுனால நான் அடங்கி இருக்கேன். ஆனா எப்பவும் நான் இப்படி இருக்க மாட்டேன். எனக்குள்ள இருக்கிற மிருகம் முழிச்சுக்கிச்சுன்னா அப்புறம் அது எரிமலையா தான் வெடிக்கும்.
உன் மேல எனக்கு நம்பிக்கை வரணும்னா முதல்ல இப்படி லொட லொடன்னு பேசுறத நிறுத்து.
சரி சரி, நான் வாயை மூடிக்கிறேன், போதுமா? ம்.
எப்போ இன்ஸ்பெக்டர் செந்தில்குமார் போன்ல இருந்து பாண்டியன் பேசினானோ இனிமே நான் அசால்ட்டா இருக்கக்கூடாது. பாண்டியன் நெருங்கிறதுக்கு முன்னாடி நாம தப்பிச்சே ஆகணும்.
என்ன மகாதேவன், எப்படி இருக்கீங்க?
முதல்ல பவித்ரா பத்தி சொல்லுங்க. வீட்டுக்கு வந்துட்டாளா இல்லையா?
தேடிக்கிட்டே இருக்கோம் மகாதேவன்.
என்ன பாண்டியன், போலீஸ் என்ன அரெஸ்ட் பண்ணதும் அதை உண்மைன்னு நம்பி என்னை விட்டுட்டு போயிட்டாளா?
இல்லை, அப்படியெல்லாம் இருக்க வாய்ப்பே இல்லை மகாதேவன்.
சொல்லிட்டு போலாம்ல. இருக்கிற மிச்ச சுச்ச நிம்மதியும் கெடுத்துட்டு போகணுமா?
பவித்ரா அடுத்தவங்க கஷ்டப்படுத்தக்கூடியவங்க இல்லை. தலைமறைவாக இருக்கிறதுக்கு என்ன காரணம்னு தெரியல.
உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் ஏதாவது தந்தாங்களா?
இன்னும் இல்லை.
இன்னுமா தரல? ஏன் பாண்டியன் இப்படி டிலே பண்ணிட்டு இருக்காங்க?
ஏன்னா அவசரப்பட வேணான்னு பாட்டி சொன்னதுனால.
முன்னாடி அவளுக்கு மாதவின்னு ஒரு எதிரி தான் இருந்தா. இப்ப ஸ்வேதாங்கிற புது எதிரி உருவாயிருக்கா. கண்டிப்பா இவங்க ரெண்டு பேர்ல ஒருத்தங்க தான் பவித்ராவை கடத்திட்டு போயிருக்கணும்.
அதுக்கான எந்த முகாந்திரமும் இல்லையே மகாதேவன்.
திடீர்னு காணாம போறதுக்கு பவித்ரா ஒன்னும் குழந்தை இல்லையே.
மகாதேவன், மாதவியும் சுவேதாவும் என்னுடைய ரகசிய கண்காணிப்பில் தான் இருக்காங்க. அவங்களோட தினசரி நடவடிக்கைகளை நாங்கள் கண்காணிச்சுட்டு தான் இருக்கோம்.
கூலிப்படையை வச்சு பவித்ராவை கடத்திருக்கலாம். கூலிப்படையோட கஸ்டடியில பவித்ராவை வச்சிருக்கலாம்.
மகாதேவன், பவித்ரா பிளான் பண்ணி தான் வீட்டை விட்டு வெளியே போயிருக்காங்க.
எப்படி சொல்றீங்க?
பவித்ராவுடைய செல்போனை அவங்க கார்லேயே வச்சுட்டு போயிருக்காங்க.
காரில் போகும்போதே பாட்டி ரெண்டு தடவை ஃபோன் பண்ணியிருக்காங்க. ஆனால் பவித்ரா அட்டன் பண்ணல. ஸோ வீட்லேயே முடிவு எடுத்துக்கிட்டு தான் அவங்க கிளம்பி போயிருக்காங்க.
எந்த ஏரியால கார்ல இருந்து இறங்கி போயிருக்கா?
அவங்க அடையார் பஸ் டிப்போ தாண்டி காரை நிறுத்தி இறங்கி போயிருக்காங்க.
அந்த ஏரியால எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன்ஸ் யாருமே இல்லையே.
Don't worry Mahadevan, பவித்ராவை எப்படியும் கண்டுபிடிச்சிடலாம்.